சிந்துச்சமவெளி நாகரிகத்தினுடைய மொழியை பற்றி பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்டாலும் அதிலே அதிகம் சாத்தியக்கூறு உள்ள ஒரு விஷயமாக பழந்தமிழ்தான் இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். அது வந்து தொல்பொருள் தடயங்களாலும் அதே போல சிந்துவெளி முத்திரை எழுத்துக்களை படித்தறிந்ததற்காக இதுவரை செய்யப்பட்டிருக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெளிக்கொணர்ந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளுடைய அடிப்படையில் பார்த்தாலும் பழந்தமிழுடைய அந்த கருதுகோள் வலுப்பெற்று நிற்கிறது என்பதையும் பார்த்திருக்கிறோம். அதே போல பழந்தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து சென்ற பிராகுயி இந்திய துணைக்கண்டத்தினுடைய வடமேற்கு பகுதிகளிலே இன்று வரைக்கும் பேசப்பட்டு வருகின்றது. அந்த மொழியை சிந்துவெளி பண்பாட்டின் எச்சமாகவும் அந்த மொழி பேசுவோரை அப்பண்பாட்டின் வழித்தோன்றுகளாகவும் கருதுவதற்கு வாய்ப்பு அதிகம். என்றாலுமே கூட இதை ஒரு வலுவான சான்றாக ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். சிந்துவெளி பண்பாட்டினுடைய நகர்சார்ந்த வாழ்வியலின் உன்னதத்திற்கும் பிராகுயி மொழி பேசக்கூடிய மக்களுடைய இன்றைய வாழ்வியல் சூழலுக்கும் இருக்கின்ற அந்த ஒப்பிட முடியாத இடைவெளிதான் அதற்கு காரணமாகவும் இருக்கிறது. அதே போல பழந்தமிழ் கருதுகோளின் அடிப்படையிலே சிந்துவெளி பண்பாட்டை ஆராயும் முயற்சிகளிலே பழந்தமிழ் இலக்கியங்கள் மிக முக்கிய பங்கை அளிக்கும் என்று ஐராவதம் மகாதேவன், ஆஸ்கோ பார்பலோ போன்ற அறிஞர்கள் தங்களுடைய ஆய்வுகள் மூலமாக நிரூபித்திருக்கிறார்கள். என்றாலும் கூட சிந்துவெளி நிலப்பகுதிக்கும் தென்கோடி தமிழகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய பூகோள இடைவெளி, சிந்துவெளி பண்பாட்டின் காலத்திற்கும் பழந்தமிழ் இலக்கியங்களின் காலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கால இடைவெளியெல்லாம் காரணம் காட்டி பழந்தமிழ் கருதுகோளுக்கு எதிராக சந்தேகங்களையும் எழுப்புகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடைவெளியை போக்கக்கூடிய ஆதாரங்களைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், ஆதாரங்களை வரிசையாக பார்க்கலாம். சிந்துவெளி பண்பாடு நலிந்து மறைந்து நாலாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட அந்த பண்பாட்டு காலத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த நாகரீக மக்களின் பண்பாட்டோடு தொடர்புடைய ஊர் பெயர்கள் பலவும் இன்று வரைக்கும் வழக்கொழியாமல் பிழைத்து தொல் பழங்காலத்தின் எச்சமாக இந்திய துணைக்கண்டத்தினுடைய வடமேற்கு பகுதிகளிலே, அதாவது இன்றைய பாகிஸ்தான், வடமேற்கு இந்தியா, ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதிகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி வந்து சுமேரிய, மெசபடோமிய, எகிப்து நாகரிகங்களோடு தொடர்புடைய ஊர் பெயர்கள் இன்று வரைக்கும் அந்த பகுதிகளிலே நிலைத்திருக்கின்றதோ அதே போல சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பெயர்களும் இன்று வரைக்கும் அந்த பகுதிகளிலே நிலைத்து நிற்கின்றன. அதாவது வரலாற்றிலே யூதர்கள் தாங்கள் புலம்பெயர்ந்து சென்ற இடங்களுக்கெல்லாம் தங்களுடைய முந்தைய ஊர் பெயர்களை கொண்டு சென்றார்கள். அதே போல பாரசீகத்திலே இருந்து இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்து வந்த பார்சி மக்களும் கூட ஈரான் நாட்டு இடப்பெயர்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஐரோப்பாவிலே இருந்து அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தவர்கள் ஐரோப்பிய இடப்பெயர்களை அமெரிக்காவிலே கொண்டு போய் பயன்படுத்தினார்கள். அண்மை நூற்றாண்டுகளிலும் கூட உலகின் பல பகுதிகளுக்கும் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய இன மொழி அடையாளங்களை இடப்பெயர்களாகவும் குழு பெயர்களாகவும் கடவுள் பெயர்களாகவும் தனிமனித பெயர்களாகவும் தங்களோடு எடுத்துச் சென்று மறுபதிவு செய்திருக்கிறார்கள் என்பது கண் முன்னால் இருக்கக்கூடிய உண்மை. அவ்வாறுதான் சிந்துச்சமவெளி நாகரிகத்தினுடைய பெயர்களுமே கூட அப்பகுதி மக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயரும் போது அந்தந்த பகுதிகளிலே அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஆமூர், ஆரணி, கஞ்சூர், கல்லூர், காலூர், கொற்கை, மயிலம், மானூர், நாகல், நல்லி, பாசூர், தள்ளி, தொண்டி, ஊரல், கண்டிகை போன்ற இடப்பெயர்கள் தற்போது பாகிஸ்தான் என்று அறியப்படுகின்ற, அதாவது பண்டைய சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய நிலப்பகுதிகளிலே புழக்கத்திலே இருக்கின்றன. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆலூர், ஆசூர், படூர், இஞ்சூர், குந்தா, நாகல், தானூர், செஞ்சி போன்ற இடப்பெயர்கள் தற்போதைய ஆப்கானிஸ்தானில் இப்போதும் பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல தமிழ்நாட்டிலே விகுதி ஊர் பெயர்களாக இருக்கக்கூடிய ஊர், பட்டி, மலை, சேரி, காடு, கோட்டை, பாடி, பாக்கம், வாடி, கரை, நேரி, தாங்கல், துறை, கோயில், மணி, பாறை போன்ற பெயர்கள், அதாவது இதெல்லாம் ஊர் பெயர்களாக இல்லாவிட்டாலும் ஊர் பெயர்களுக்குள் இந்த பெயர்களெல்லாம் அடங்கியிருக்கும். குறிப்பாக பட்டினம் பாக்கம், வாணியம் பாடி என்று சொல்வோம் அல்லவா, அதுபோல இன்றைக்கும் இந்த விகுதி பெயர்களாக இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள், தமிழ்நாட்டினுடைய விகுதி பெயர்கள் சிந்துச்சமவெளி நாகரிகம் இருக்கக்கூடிய பகுதிகளுடைய ஊர் பெயர்களாகவே இருந்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல தமிழ்நாட்டிற்கும் வடமேற்கு பகுதிக்கும் பொதுவாக இருக்கும் பல ஊர் பெயர்கள் பழந்தமிழ் சங்க இலக்கியங்களில் ஊர் பெயர்களாகவும் தமிழ் மன்னர்களின் குறுநில தலைவர்களின் தலைநகரங்கள், துறைமுகங்கள், போர்க்களங்கள், மலைகள், நதிகளின் பெயர்கள் ஆகியவற்றையும் அப்படியே நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒற்றுமை பட்டியலிலே கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை ஆகிய பெயர்களும் அடங்கும் என்பது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தின் வாழ்வியல் குறித்து வெளிச்சம் தரக்கூடிய சிந்துவெளி குறியீடுகளை ஒத்த குறிகள், கீறல் குறிகளுடன் கூடிய அகழ்வாய்வு சான்றுகள் கிடைத்திருக்கக்கூடிய இடங்களின் பெயர்களில் சிலவும் கூட வடமேற்கு புலங்களில் உள்ள இடப்பெயர்களை நினைவுபடுத்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் கடல் வணிகத்தையும் உள்நாட்டு வணிகத்தையும் முன்னிறுத்தி போற்றும் சங்க இலக்கியம் மற்றும் சிலப்பதிகார காப்பிய காலத்திற்கு முன்பிருந்தே தமிழ் நிலத்தில் வேரூன்றிய பெருநகர வணிக மரபின் வழித்தோன்றல்களாக கருதப்படும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இனத்தாரின் புலப்பெயர்வு மற்றும் குடியேற்ற மீள் நினைவுகளின் எச்சமாக திகழும் ஊர்களின் பெயர்கள் பலவுமே கூட வடமேற்கு புலங்களிலே ஊர் பெயர்களாக இன்றளவிலும் இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இதுவரை சுட்டிக்காட்டிய சான்றுகளாலும் துணை சான்றுகளாலும் வடமேற்கு பகுதிகளில் இருந்து மனிதர்களின் புலப்பெயர்வுகளை ஊடகமாக கொண்டு ஊர் பெயர்கள் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நிறுவ முடியும். வடமேற்கு பகுதிகளிலே இன்று வரை வழங்கும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை போன்ற ஏராளமான பெயர்களை சங்க இலக்கியம் பல்வேறு அடைமொழிகளுடன் சிறப்பாக கொண்டாடுகிறது. ஏனென்றால் இப்பெயர்கள் பழந்தமிழர்களின் அரசியல், பொருளியல் மற்றும் பண்பாட்டு உருவாக்கத்தின் உயிர்நாடியான குறியீடுகள். இந்த குறியீடுகள் பண்பாட்டு மானிடவியல் மற்றும் சமூக உளவியல் அடிப்படையில் ஆழமான பொருள் பொதிந்தவை. அவை தொன்மங்களில் வேரூன்றிய தொப்புள் கொடி போன்றவை. அவை எளிதாக பெறப்படுவதும் இல்லை, எளிதாக இழக்கப்படுவதும் இல்லை. எனவே சங்க இலக்கியங்களுக்கும் வடமேற்கு பகுதிகளுக்கும் பொதுவான கொற்கை, வஞ்சி, தொண்டி முதலான ஊர் பெயர்கள் தற்பொழுது வடமேற்கு பகுதியிலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு முக்கியம் இல்லாததாக இருக்கலாம்.
ஆனால் சங்க இலக்கியம் காட்டும் சமூகத்திற்கு அவை ஆணிவேர் அடையாளங்கள். அது மட்டுமல்ல, இதற்கு நேர் எதிராக இப்பெயர்களில் ஒன்றை கூட வேத இலக்கியங்களோ பண்டைய வடமொழி இலக்கியங்களோ பதிவு செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த பெயர்கள் வேத இலக்கிய பண்பாட்டோடு தொடர்பு இல்லாதவை, வேத இலக்கியங்கள் அறியாதவை. இன்னும் சொல்ல போனால் இப்பெயர்களின் தென்திசை பயணத்திற்கு காரணமான புலப்பெயர்வுகள் வேத இலக்கிய காலத்திலோ அதற்கு பிந்தைய காலத்திலோ அல்லது வரலாற்று காலத்திலோ நிகழ்ந்திருந்தால் வடமொழி இலக்கியங்கள் இந்த பெயர்களை ஏதோ ஒரு வகையில் பதிவு செய்திருக்கும். ஆனால் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது வேத நாகரிகத்திற்கும் முந்தைய நாகரிகம் என்பதால் அது வடமொழி இலக்கியங்களிலே பதிவு செய்யப்படவில்லை. அது மட்டுமல்ல, இந்த புலப்பெயர்வுகளுடைய கால வரையறை என்பது சங்க இலக்கியம் ஆவணப்படுத்தப்பட்ட காலத்தை ஒத்ததாக பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் சங்க இலக்கியங்கள் ஆவணப்படுத்தப்பட்ட காலம் என்பது வேறு, அந்த இலக்கியங்களிலே குறிப்பிடப்படக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்ற காலம் என்பது வேறு. அது மிகவும் தொன்மையானது. எனவே இந்த புலப்பெயர்வுகள் சங்க இலக்கியங்கள் ஆவணப்படுத்தப்பட்ட காலத்திற்கு மிக தொன்மையிலேயே நடந்திருக்க முடியும். அதற்கான சாத்தியக்கூறும் அதிகம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, புதிய பன்முக தரவுகளின் துணை கொண்டு பழந்தமிழ் கருதுகோள் மெய்யென நிறுவப்பட்டால், ஒருவேளை சிந்து சமவெளி எழுத்துக்கள் படித்து அறியப்பட்டால் அதில் படித்து அறியப்படக்கூடிய ஊர் பெயர்களின் பட்டியலிலே கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை போன்ற ஊர் பெயர்கள் இருக்கும் என்பதே உண்மை.